லார்ட். இன்னைக்கு நாம் ஒரு நல்ல விஷயத்தை தியானிக்க போகிறோம். லவ் எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மனுஷனுக்கும் லவ்ன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ். அந்த லவ்வை பற்றி, அந்த அன்பை பற்றி வேத வசனம் அழகாக சொல்லியிருக்கு. நம்முடைய வேதாகம புஸ்தகத்தில் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் அன்பை பற்றி நிறைய காரியங்களை போதிச்சிருக்கு. அதை நாம் இன்றைக்கு ஒரு 8ஆம் வசனத்திலிருந்து முடிவு மட்டும் வாசிக்க கேட்கலாமா? அந்த வசனம் நிச்சயமாக உங்களை அன்பின் வழியில் நடத்தும். மற்றவரிடத்துல நீங்கள் காட்டுகிற அந்த அன்பு அது தேவனுடைய பிரதிபலிப்பாக இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களும் விசுவாசித்து இந்த வார்த்தைகளை நீங்கள் தியானிப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே சமாதானம் என்பது நம் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். அன்பு நிலையானது, அது என்றைக்குமே அழியாதது. அந்த அன்புக்கு பிரதிபலன் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். வாசிக்கலாமா? 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 8 முதல் 13 முடிய நாம் வாசிக்கலாம். அன்பு ஒரு காலம் ஒழியாது, தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் ஒழிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஒழிந்து போம், அறிவானாலும் ஒழிந்து போம். நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போகும். நான் குழந்தையா இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டிருக்கிறபடியே அறிந்து கொள்வேன். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரிதானது. அன்பு எவ்வளவு பெருசுன்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? விசுவாசம், நம்பிக்கை, இதை காட்டிலும் அன்பு தான் பெருசாம். அதனால நாம அன்பா இருக்கிறது எவ்வளவு முக்கியம் இல்லையா? எல்லா இடத்துலையும் அன்பா இருப்போம், சமாதானம் இருப்போம், சந்தோஷம் நம்மளை தேடி வரும். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you.